கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். இந்த காலை வேளை தியானத்திற்காய் சங்கீதம் இருபத்தி ஏழு மூன்றை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாய் இருப்பேன். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, தாவீது சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார், ஒரு பாளையம் எனக்கு விரோதமாய் எழும்பினாலும் நான் பயப்பட மாட்டேன், இருதயம் பயப்படாது என்று சொல்லுகிறார். வேதத்துல பார்க்கும் பொழுது எலிசா தீர்க்கதரிசியுடைய வீடை சுற்றிலும் ஒரு பெரிய பாளையம், ஆமை, எலிசா தீர்க்கதரிசி எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று சொல்லி வந்து இறங்கினதை நாம் வேதத்துல பார்க்கிறோம். ஆனால் அந்த இடத்துல கேயாசி ஆமை தன்னுடைய மாம்ச கண்களால் அதை பார்த்து பயப்படும் போது தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி இவனுடைய கண்கள் திறக்கப்படும்படி அவர் ஜெபிக்கிறார். கேயாசினுடைய கண்கள் திறக்கப்பட்ட போது அந்த எலிசாவினுடைய வீட்டை சுற்றிலும் அந்த நிற்கிறதான அந்த சீரிய இராணுவத்தை பார்க்கிலும் ஒரு பெரிய தேவ சேனை அதுக்கு பாதுகாப்பாய் வந்து நிற்கிறதை அவனுடைய கண்கள் கண்டது. அப்படியானால் இன்றைக்கு இந்த காலை வேளையில இந்த டிவோஷன் வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை, நமக்கு விரோதமாய் ஒரு பாளையமே இறங்கி வந்தாலும் நாம் பயப்பட தேவையில்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால ஆமை கர்த்தர் என்ன செய்வார்? நிச்சயமாக பெரிய பாளையம் நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். ஆண்டவர் ஒரு பெரிய தேவ சேனையை ஆண்டவர் நமக்கு பாதுகாப்புக்காக நம்மை சுற்றிலும் வைத்திருக்கிறார். அதுதான் தாவீது சொல்லுகிறான், ஒரு பாளையமே இறங்கி வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், என் இருதயம் பயப்படாது, ஏன்னா நான் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு பாளையமே நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் நாம் பயப்பட தேவையில்லை. ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை பாதுகாப்பார். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. இயேசப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தாவே நல்ல வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறீங்க, உமக்கு நன்றி. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பாளையங்கள் எழும்பி வந்தாலும் ஆண்டவர் நாங்கள் உண்மையில நம்பிக்கையா இருக்கிறோம், அவைகள் ஒன்று எங்களை தொடுவதில்லை. இயேசப்பா, நீங்க ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் செய்கிற வேலைகள், தொழில்கள், பிசினஸ்கள், வியாபாரங்கள், பிள்ளைகளுடைய கல்வி நிலைகள், வாகன பிரயாணங்கள், போக்கிலும் வரத்திலும் எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருங்க. ஒவ்வொருவரையும் சமாதானத்தோடு நடத்துங்க. தேவைகளை சந்தித்து கொடுங்க. ஆசீர்வாதமான பாதையில கர்த்தர் நடத்துங்க. ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நடத்துங்க. ஜெபித்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.